காவிரி விவகாரத்துக்கும் நடிகர் Rajinikanth நடிச்சிருக்கிற Kaala படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால கர்நாடகத்தில் Kaala படத்தை திரையிட தடை விதிச்சிருக்கிறது தவறான செயல்னு நடிகர் Prakash Raj ட்விட்டரில் கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. தனுஷ் தயாரிப்பில் பா ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் Rajinikanth நடிப்பில் வெளியாக போகிற படம் தான் Kaala. இந்த படம் வரப்போகிற ஜூன் 7ஆம் தேதி தமிழகம் மற்றும் பல மொழிகளை திரைக்கு வருது. இந்த நிலையில் நடிகர் Rajinikanth காவிரி விவகாரத்தில் தமிழகத்துக்கு ஆதரவாகவும் கர்நாடகத்துக்கு எதிராகவும் கருத்து தெரிவிச்சிருக்கிறதா சொல்லி கன்னட அமைப்புகள் கர்நாடகத்தில் Kaala படத்தை திரையிட அனுமதிக்க கூடாதுன்னு வலியுறுத்திட்டு வராங்க. இந்த நிலையில கர்நாடகாவில் Kaala படத்தை திரையிட தடை செஞ்சு கர்நாடக வர்த்தக சபை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த நிலையில இந்த விவகாரம் பற்றி நடிகர் Prakash Raj தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. மனுஷனுக்கும் ஆறுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதனால தான் காவிரி விவகாரம் பற்றி பேசும்போது நாம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறோம். காவிரி நதிநீர் பங்கீடை பற்றி பேசும்போதெல்லாம் கர்நாடகம், தமிழ்நாடு இந்த ரெண்டு மாநில மக்களோட உணர்வுகளும் இப்படி தான் இருக்கும். உணர்ச்சி வசப்படுறது மட்டுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது. காவிரி விவகாரம் பற்றி நடைமுறையில் நம்ம சிந்திக்கணும். இந்த விவகாரத்தில் ரெண்டு மாநில அரசுகளும் மத்திய அரசு வல்லுநர் குழுவோட சேர்ந்து பேசி விவசாயிகளோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். இந்த சூழலில் Kaala திரைப்படத்தை வெளியிட விடாமல் தடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? நடிகர் Rajinikanth காவிரி விவகாரத்தில் சொன்ன கருத்து கன்னட மக்களை ரொம்ப பாதிச்சிருக்கு. இதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா சொல்லிட்டு Kaala படத்துக்கு தடை விதிக்கணும்னு சில அமைப்பை சேர்ந்தவங்க சொல்லிட்டு வராங்க. ஆனால் கர்நாடகத்தில் Kaala படம் திரையிட தடை விதிச்சிருக்கிறது பெரும்பாலான மக்களோட விருப்பத்துக்கு எதிரானது. காவிரி விவகாரத்துக்கும் Kaala படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சில பேர் கர்நாடகத்தில் எந்த படத்தை திரையிடலாம் இல்லை எந்த படத்தை திரையிடக்கூடாதுன்னு முடிவு செய்யறது தவறான செயல். இந்த முடிவு படத்தை தயாரித்தவங்க இல்லை அந்த படத்தில் நடிச்சிருக்கவங்களை மட்டுமே பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை கடந்து வேறு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதனால் ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக திரைப்படத்துறையை சேர்ந்தவரோட வருமானத்தை நாம் இழக்க செய்யலாமா? அதனால் Kaala படத்தை கன்னட மக்கள்கிட்ட விட்டுடுவோம். அந்த திரைப்படத்தை பார்க்குறதா வேண்டாமாங்கிறத அவங்க முடிவு செஞ்சுக்கிட்டோம். இந்த விவகாரத்தில் இதுவே என்னோட கருத்துன்னு பதிவு பண்ணியிருக்காரு. அதே நேரம் விஸ்வரூபம் படத்துக்காக கஷ்டப்பட்ட கமலஹாசன் Kaala படத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு நடிகர் Prakash Raj தெரிவிச்சிருக்காரு. Kaala பிரச்சனை பற்றி பேசாததுக்கு கமல் என்ன காரணம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் விஸ்வரூபம் படம் பிரச்சனை ஆனப்ப அதை பெருசாக்குனது கமலஹாசன் தான். அவர் தான் உலகமே அவர் பக்கம் நிற்குங்கிற மாதிரி பேசினார். ஆனால் இப்போ காலாவுக்காக அவர் குரல் கொடுக்கல. ஆனால் நான் குரல் கொடுப்பேன், எந்த ஒரு படத்துக்காகவும் பேசுறது என்னோட கடமைன்னும் கமலஹாசனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி Prakash Raj பேசியிருக்காரு. இவரோட இந்த அதிரடியான கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.